ஹலோ.
ஹலோ.
ஹலோ, சொல்லுங்கண்ணா.
அண்ணா பேசலாமாண்ணா? சரியா இருக்கீங்களா?
ஆ சொல்லுங்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
ஆ பாண்டிச்சேரியிலேருந்து லோடு ஏற்றிட்டு வந்தேண்ணா.
ம், இப்போ எங்கே நிற்குதுண்ணா அது வண்டி? இப்போ நேற்று பேசுனீங்க இல்லையா?
வண்டி வந்து 100 கோடா தாண்டி கொரியான்னு ஒரு ஊர், கொரியான்னு ஒரு ஊருண்ணா.
ஆ. இல்லை, இப்போ எந்த ஸ்டேட் அது?
ஒரிசா. ஒரிசா.
ஒரிசால என்ன என்ன ஊர் சொன்னீங்க?
Korea, Korea.
கொரியாவா?
ஆ கொரியான்னு ஒரு ஊர்.
ஆ ஆ.
Sundargarh district, Sundargarh district.
Okay, இப்போ என்ன ரீசன் சொல்கிறாங்க இறக்காததுக்கு?
என்ன மாதிரி இருக்குது?
இறக்காதுக்குண்ணா வந்து சுந்தரகாடு அல்ல ஃபஸ்ட்டு ஜார்ஜில் விடானாரு, அடுத்து சுந்தரகாடுன்னாரு அன்லோடிங்க.
ஆ
சரின்னு பாண்டிச்சேரிலேருந்து ஏற்றிட்டேண்ணா.
எங்க இருக்கு?
ஆ.
அப்புறம் ஜார்ஜோட வந்து எத்தனை கிலோமீட்டர் சுந்தரகாடுன்னு அங்கே உள்ள ஒரிசா ஆஃபீஸில் விசாரிச்சா 40 கிலோமீட்டர் இருந்தாங்க.
ஒரு எந்த ஊர் வியாபாரமாக இருக்குது?
ஆ.
எந்த ஊர் வியாபாரமாக இருக்குண்ணே?
சரின்ட்டு 40 கிலோமீட்டர்னு சரின்னு ஓகேன்னு ஏற்றிட்டு வந்து அப்புறம் செட்லேருந்து ஜார்ஜோட வந்து ஃபோன் பண்ணேன், இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு.
எந்த அஸ்திபாரம்
ம்.
அங்கேருந்து 240 கிலோமீட்டர் இருக்குது அப்படின்ட்டாங்க.
ம்.
அப்புறம் நான் அங்கேயே போக முடியாது நிப்பாட்டி வச்சிருந்தேன். ஒரு நாள் நிப்பாட்டி இருந்து அப்புறம் பேசி அப்புறம் 10,000 பணம் போட்டாங்கண்ணா.
ஆ.
திரும்பி 240 கிலோமீட்டர் வந்தேண்ணா.
ஆ.
வந்து சரியான ஹீல்ஸுண்ணா, மெயின்ஸு கம்பெனி கட்டுறானோ.
ம். ம்.
வந்து இங்கே 4 நாள் நிப்பாட்டி வச்சு அப்புறம் 5வது நாள் மேலே லோடை எடுத்துகிட்டு போய் மேலே இறக்கணும் அப்படின்னாங்க.
ஆ.
முன்னாடி காரில் போனோன்னா நான் பின்னாடியே போனோன்னா பாதி தூரம் போய் ஒரு 2 கிலோமீட்டர் போணுச்சு, பாதி தூரம் போய் வண்டி ஏறலைண்ணா.
ம்.
சரின்னு அப்புறம் அவனோட ரிவர்ஸ் கொண்டு வந்து வேமாண்டுக்கிட்ட நான் இங்கே இறக்கி விட்றேன்னு நிப்பாட்டி வச்சானோண்ணா.
ஆ.
நிப்பாட்டி வச்சு இன்னைக்கு 9 நாள் ஆகுதுண்ணே
ம். ம்.
அன்லோடு பண்ண மாட்டோம். அப்புறம் வந்து அங்கே இருந்தெல்லாம் பேசி
நான்
ம்.
பாதி கிரைனில் இறக்கி பாதியை கொண்டு போய் அங்கே இறக்கிட்டு இன்னொரு மறுபடியும் அதை ஏற்றி கொண்டு போய் இறக்குனாங்க.
சொன்ன வந்து
ஆ.
அதுக்கும் சரின்னு மூணு ஒத்துக்கிட்டேண்ணா.
ம்.
இது வரைக்கும் அன்லோடே பண்ணலண்ணா.
இப்போ பாதி இறக்கியிருக்காங்களா?
பாதி இறக்கிட்டு பாதி போய் இறக்கிட்டு மறுபடியும் ரெண்டாவது ட்ரிப்பு பாதி ஏற்றி இறக்கணும்னாங்க. அதுக்கும் ஒத்துக்கிட்டேன்,
நிற்கிறதா?
ஆ.
எப்படியாச்சும் இறக்கிட்டு போனால் போதும் அப்படின்ட்டு. அதுவும் இன்னும் இறக்கவே இல்லை, சுத்தமாக இறக்கவே இல்லைண்ணா. வண்டி நிற்கிறேன் என்னோட 9 நாள் ஆகுதுண்ணா.
9 நாள் ஆகுது. இது 12 வீலாண்ணா?
ஆ ஆ 12 இல்லைண்ணா.
இன்னைக்கு ஒரு ஓட்டுறது.
ம். இப்போ புக்கிங் ஆஃபீஸ்காரர் ஃபோன் எடுக்கிறாரா?
ஆ ஆ இப்போ எடுக்கிறாருண்ணா.
அப்படியே கொஞ்சம் கான்ஃபரன்ஸ் போடுங்க.
எனக்கு ஏன்னா சின்ன செல்லு தானே வச்சுருக்கேன், எனக்கு டச்சு செல் தான் கிடையாதுண்ணா.
சொல்லுங்கண்ணா.
நம்பர் சொல்லுவாண்ணா.
ஆ சொல்லுங்க.
திருவாரூர்ண்ணா, திருவாரூர்.
திருவாரூர். இப்போ ஒரிசாவில் 10 நாளைக்கு மேலே நிற்கிது.
ஆ ஆ இன்னையோட 9 நாளாக ஆகுதுண்ணா.
அப்படியே லைனில் இருக்குண்ணா. ஆ
ஆ சரிண்ணா.
சார் வணக்கம். இங்கே நாமக்கல் லாரியினுடைய பத்திரிகை ஆசிரியர் சார் ஜெயக்குமார் சார்.
சொல்லுங்க.
திருவாரூர் வண்டி அங்கே ஒரிசா மாட்டேங்குது, 10-12 நாள் நிற்க மாட்டேங்குது சார்.
எதுங்க?
திருவாரூர் வண்டி அங்கே ஒரிசா அது ஹில்ஸில் ஏதோ கிட்டத்தட்ட 12 நாளைக்கு மேலே நின்று.
ஆமாங்க, அது அவனுடைய ப்ராப்ளங்க, நம்ம ப்ராப்ளம் தான்.
எப்படிங்க சார்?
அதை சொன்னாருங்களா?
இல்லைப்பா, அது என்னன்னு தான் விசாரிக்கிறோம்.
இவ்வளோ சொன்னவரு தவறு நடந்தது சொன்னாருங்களா?
இல்லை சார், நிற்கிதுன்னு தான் சொன்னாரு. சரி, உங்ககிட்ட விசாரிக்கிறதுக்காக இப்போ கூப்பிட்டேன். இப்போ அவர் தவறு என்ன சார் தவறு வருது?
இங்க இருந்து சுந்தர்காடு சொன்னது, சுந்தர்காடு டிஸ்ட்ரிக்ட்ல கொயரா இறக்கணும்னு சொல்லிட்டு.
நான் ஒரு நிமிஷம் அவர் அப்படியே லைனில் கனெக்ட் பண்ணிட்டுங்களா?
நான் வேண்டாம், நான் உங்ககிட்ட சொல்றேன். அந்த ஆள் சொன்ன லப்ப லப்பன்னு பேசுவான்.
சரி
என்கிட்ட 2-3 வருஷமா ஓட்டுனுக்கிறாரு.
சரிங்க சார்.
எந்த லோடு ஏற்றி போனாலும் பொய் தான், வேற ஒன்றும் இல்லை. அப்படியே லைன்ல இருந்து நான் சொல்றது மட்டும் கேளுங்க. கொயரா ஏத்துறது சரி, ரைட் ஓகே.
ஆ
சுந்தர்காடுக்கு போயிட்டாரு, அங்கேருந்து வந்து 105 கிலோமீட்டர் போகணும், ரைட் ஓகே.
ஆ
அது டிஸ்ட்ரிக்ட்னு சொன்னது நம்ம வந்து அவர்கிட்ட டச்சு செல்லில் நம்ம லொக்கேஷன் அனுப்ப முடியல.
எதுங்க சார்? டிஸ்ட்ரிக்ட்.
அவருக்கு வாட்ஸ்அப் இல்லை, சாதத்தில் தான் இருக்காரு.
சரி. ஓ சரி. ஆ
அதனால அவருக்கு நம்ம வந்துட்டு இதை வந்துட்டு அனுப்ப முடியல. நான் அப்படின்னு சொன்னேன், ஐயோ நான் அந்த அட்ரஸ் அனுப்புகிறேன், செக் பண்ணிக்க எங்கே இருக்கேன்னா அங்கே சுந்தர்காடு ஆஃபீஸில் கேட்டுக்கோன்னா, இல்லைன்னா எனக்கு டச்சு செல் இல்லைன்னா நான் இங்கே கேட்டுக்கிறேன் நான் எங்கே இருக்கேன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருந்தா லோடுக்கே போனார் அங்கேருந்து ஆஃபீஸில் கேட்டுட்டு.
ஆ ஓ சரி சரி. லோடு ஏற்றுறதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லிட்டீங்க.
ஆமாம், அப்புறம் அந்த ஆஃபீஸில் கேட்டு சரி நான் ஏற்றிக்கிறேன்னா 86,500 வாடகை சொல்லி அனுப்பிச்சி விட்டது.
ஆ ஆ
இன்னைக்கு வந்துட்டு சுந்தர்காடுக்கு வந்துட்டு இன்னைக்கு சம்பல்பூருக்கு 80 ரூபா தான் போகுது, சுந்தர்காடுக்கு 80 ரூபா தான் போகுது, 86,500 சொல்லி அனுப்பிச்சாச்சு.
ஆ ஓகே.
இவர் இங்கேருந்து வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை ஏற்றுந்து ஞாயிற்றுக்கிழமை அட்வான்ஸ் கொடுத்தாச்சு.
ஆ ஆ
போன வாரத்துக்கு முந்தின வாரம் ஞாயிற்றுக்கிழமை அட்வான்ஸ் அவருக்கு 11 மணிக்கெல்லாம் அட்வான்ஸ் வந்துச்சு.
ஆ
அதுக்கு அடுத்த ஒரு 8 நாள் இங்கேருந்து 1580 கிலோமீட்டர், 600ன்னு வச்சுக்கோங்களேன், 8 நாளாக ஓட்டுறாரு.
ம் ம்
இவர் என்ன போய் ஏற்றின்னு போனாரா என்னன்னு தெரியல. ஏதாச்சும் ரைட் ஓகே, இதுக்கு இன்னைக்கு யாருமே ஏற்றாம போகிறது கிடையாது, ஏதோ சில்லறை ஏற்றின்னு போகிறாங்க, ஏதோ உங்களுடைய இதுக்கு.
ஆ ஆ
சனிக்கிழமை திரும்ப வந்து 8ஆம் நாள் போயிட்டு அங்கே போய் சுந்தர்காடு கூட போகல, ஜாஜிகுடாவில் போய் நிறுத்தினேன். இங்கேருந்து 205 கிலோமீட்டர் வருது, 20,000 ரூபா பணம் கொடுத்தா நான் வண்டி எடுத்துன்னு போவேன்ட்டேன்.
ஓஹோ ஆ புரியுது.
புரியுதுங்களா? இது ஹில்ஸு, 20,000 ரூபா பணம் போட்டால் நான் இங்கேருந்து வண்டி எடுத்துன்னு போவேன், இல்லைன்னா வண்டி நான் இங்கேயே இறக்கி போட்டு வரேன்.
ஆ
நான் என்ன சொன்னேன், இது எவ்வளோ பேசி பார்த்தேன், அவ்வளோலாம் தர மாட்டாங்க, நீ இன்னும் சுந்தர்காடே போகல, அதனால சுந்தர்காடு 60 கிலோமீட்டர் இருக்குது, டிஸ்ட்ரிக்ட்ல எப்படி ஒரு 30 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இறக்கத்துக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நீயே வந்து கேட்டு சொன்ன.
ம் ம் ம்
நான் அப்படியே சொன்னேன், உனக்கு டச்சு செல்லில் இந்த கொய்ரா வந்து இவ்வளோ கிலோமீட்டர் வந்து நீ வந்து எதுவும் சரியாக புரிஞ்சிக்கல, இப்போ வந்து இந்த மாதிரி பேசுறியே, ஏதோ எனக்கு போனாலும் பரவாயில்ல, கமிஷன் போனாலும் பரவாயில்ல, நான் ஒரு 5000 ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு.
ம் ம் ஆ
புரியுதுங்களா? ஏன்னா சுந்தர்காடுலேருந்து 105 கிலோமீட்டர் இவர் இறக்க வேண்டிய பாயிண்ட்.
ஓகே ஓகேங்கண்ணா. ஆ
இவரு ஜாதி கூடாலே நேற்று எனக்கு 20,000 ரூபா கொடுத்தாதான் போவார். ஜாதி கூடால ஆபீஸ்கார் மூலியமா பேசுறாரு.
ஆ ஆ
அங்கே தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் இருக்குது ஜாதி கூடால.
ஆ
நான் அப்படியே சொல்றேன், வேண்டாம் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணாத, இதோட வந்து தொழில் பண்ணுறது நெத்தில போறது கிடையாது. நாலு நான் தொழில் பண்ணி உனக்கு வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு இன்னைக்கு இல்லைன்னா ஏன் நான் இல்லைன்னா இன்னும் ஒரு 4 ரூபா கட்டி நீ ஏற்றின்னு போயிடுவேன்.
ஆ.
நான் அப்படி கிடையாது. இங்கே டிரான்ஸ்போர்ட்டில் வச்சு நான் எல்லாத்தையும் அனுசரிச்சு போகணும், கம்பெனியும் பார்க்கணும். நான் நான் எவ்வளோ எடுத்து சொல்கிறோம் புரிஞ்சிக்கல.
ம் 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 ம்
லாஸ்ட்டாக என்ன பண்ணாரு, 15,000 ரூபா போட்டால் போகிறேன் நான், இல்லைன்னா வண்டி நான் இங்கேயே இறக்கி போடுறேன்னா எத்தனை நாள் நின்னாலும் பரவாயில்ல, நான் அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது நான்.
ம். ஆ. ஓஹோ. ஆ ஆ ஆ.
புரியுதுங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ண, சரி நம்மளுக்கு கேட்கல லோடு போய் இறக்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு 15,000 ரூபா பணமும் போட்டேன்.
ம்
அதே இந்த தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் இதில் தான் போட்டேன்.
ம்.
இவர்கிட்ட வந்து செல்லுக்கு இது கிடையாது, அவங்க அக்கௌண்ட்ல தான் போட்டேன்.
ஆ.
இன்னொருத்தர் முகுந்தனா இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு கொடுத்தாரு.
ஓகே. ஆ
13,000 ரூபா ஒரு டைம் போட்டு 2,000 ரூபா போட்டு 15,000 ரூபா போட்டேன்.
ஆ ஆ
போட்டு ஞாயிற்றுக்கிழமை எடுத்து இவே பில்லு ஞாயிற்றுக்கிழமையோட முடியுது. போன வாரம் ஞாயிற்றுக்கிழமையோட, இந்த ஞாயிற்றுக்கிழமை போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை எடுத்துன்னு போயிட்டு நைட்டு போயிட்டு அங்கே போயிட்டாரு.
ஆ. ம்
திங்கக்கிழமையிலேருந்து இருக்கிறாரு.
ம்.
அவங்க என்ன சொல்றாங்க, எல்லா வண்டி இது வரைக்கும் ஒரு 5 வண்டி போய் இறக்கிடுச்சு. பாண்டிச்சேரியிலேருந்து போன வண்டி ஒரு 6 வண்டி போய் இறக்கிடுச்சு.
இவருக்கு பின்னாடி ஏத்துனதாங்கண்ணா?
ஆமா, இவரு வந்துட்டு என்ன சொல்ற, என் வண்டி ஏறாதுங்க,
ஆ ஆ
3 கிலோமீட்டர் 2.5 கிலோமீட்டர் போய் இறக்கணும். அந்த பாயிண்ட் அவர் வீடியோவே எனக்கு தெரியும், உங்ககிட்ட வீடியோ இருக்குது, இது இது வாட்ஸ்அப் தானே, அவர் அனுப்பிச்சு நான் உங்களுக்கு அனுப்புறேன் பாருங்க.
ஆ. இருக்கு. ஆ ஆ.
அங்கே அப்படியே கொட்டி கிடக்குது.
ஓகே.
அங்கே இறக்குற பாயிண்ட் இவர் நிற்கிற இடத்துல இருந்து அந்த பாயிண்ட் நல்லா தெரியுது, ஓப்பன் பிளேஸ்.
ஆ
அது ஒன்றும் அவ்வளோ பெரிய 100 அடி 200 அடி எல்லாம் கிடையாது, சும்மா இதாக போகுது.
ஆ. ம்.
அதுல போய் மற்ற வண்டிலாம் போய் இறக்கும் போது நீ ஏன் போய் இறக்க மாட்டேன்ற?
ஆ ஆ
அதை நான் கேட்டேன், என் வண்டி ஏறாதுண்ணா, எனக்கு இங்கேயே நிற்கிற இடத்துல இறக்கணும், ஏன்னா நான் பிடிச்சதும் முயலுக்கு ஒரு கால் தான் அப்படின்னா கம்பெனி மேனேஜர் அவன் நிற்கிட்டங்க, அவனை பற்றி கவலைப்படாதீங்க, அவன் என்னங்க இந்த மாதிரி பேசுறான்றாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இங்கே இருக்கிறவங்கள அவங்ககிட்டயே அப்படிதான் பேசுறான்.
ஓ. ஆ ஆ ஆ.
டிரான்ஸ்போர்ட்டுக்காரன்னு எவ்வளோ சொன்னான் நேற்று காலையில் என்ன சொன்னாங்க, ஏன்ப்பா உன்னை வண்டி ஃபுல் லோடு வச்சு நீ ஏறலைன்னா பாதி இறக்கி வச்சுட்டு போய் கம்பெனிக்கு மேலே போயிட்டு இறக்கு.
ம் ம் ம்.
சரி, சனிக்கிழமை சொன்னது, பாதி இறக்கிட்டு கொண்டு போய் இறக்கிட்டு திரும்ப மீதி ஏற்றி கொண்டு போய் இறக்கு, ஏன்னா அதான் யாரு எங்களுக்கு இங்கே இறக்கிறதுக்கு எங்களுக்கு அலோடு கிடையாது அப்படின்னா.
ஆ ஆ ஆ ஆ. ஓகே ஓகே. இறக்கிட்டு வந்துட்டு மறுபடியும் மீதி ஏற்றிட்டு போய் இறக்கிடு. ம் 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 ம்.
நேற்று காலைல சனிக்கிழமை ஒத்துக்கவே இல்லை. அதுக்கப்புறம் சாயங்காலம் சரி நான் இறக்கிறேன். அவங்க 5 மணிக்கு மேலே அவங்க எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க.
ஆ
திரும்ப வந்து 4 வண்டி போய் இறக்குதுன்றாரு நம்மளுக்கு ஃபோன் பண்ணி. 4 வண்டி இறக்குதுன்னும் போது நீ ஏங்க 28 21 டன்னு மேலே ஏற்றின்னு போகலன்னா அப்புறம் என்னதாங்க அது?
ஆ.
என்ன ஒன்றும் அதிக தூரம் கிடையாது, 2.5 கிலோமீட்டர். அது வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன் பாருங்க.
2.5 கிலோ.
இப்போ வந்துட்டு பாண்டிச்சேரி அசோசியேஷன்லையும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு.
ரைட்டுண்ணா, ரைட்டு. ஆ.
நானும் அசோசியேஷனில் வந்து வைஸ் பிரசிடென்ட் தான், புரியுதுங்களா?
சரி சரி. ஆ ஆ.
ஏன்ட்டு இப்போ இந்த ஜெமினி இவன் இதெல்லாம் பிரச்சனைலாம் வந்து உங்ககிட்ட வந்து பேசுறானே பாஸ்கர்,
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ.
அவருடைய மாமா தான் நான், என்னுடைய அக்கா பையன் தான் அவன்.
சரி. Okay okay okay. ஆ ஆ ஆ.
புரியுதுங்களா? நானும் 25 வருஷமா தொழில் பண்ணிட்டு தான் இருக்கிறேங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ
இவர் வந்துட்டு எவ்வளவோ பேரை பார்த்துட்டேன், இவனை மாரி ஒருத்தன் நான் பார்க்கல. நான் அப்பயும் சொல்றேன், டேய் பார், நீ 2 வருஷமா என்கிட்ட ஓட்டுனுக்கிற, இது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ
இந்த 3 கிலோமீட்டர் 2.5 கிலோமீட்டர் போய் இறக்கிறதுக்கு அது ஏற்றி 5,000 ரூபா பணம் கேட்டேன்.
ஆ.
அதுவும் சரி, எதா இருந்தாலும் வந்து பேசிக்கலாம், உனக்கு இதை விட போயிட போறேன்னு சொல்லிட்டு போட்டு விட்டான்.
ம் ம்
இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? போய் வண்டி அங்கே கொண்டு போய் நீட்டிங்க, எனக்கு 5,000 ரூபா போடு 20,000 ரூபா போடுன்றது இதெல்லாம் சொல்லிங்களா உங்ககிட்ட?
ம். அதெல்லாம் சொல்ல, அதெல்லாம் சொல்ல.
அதெல்லாம் சொல்லணும்ல. ஒரு பிரச்சனைன்னு வந்துன்னா எல்லாத்தையும் சொல்லணும்ல ஒருத்தவங்கிட்ட.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா. ம்
நாளைக்கு மொத்தம் என்ன நினைப்பாங்க, என்னை பத்தியில தப்பா நினைப்பாங்க.
ம் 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 ம். அதான் அதான் அதான்.
முதல்ல எல்லாத்தையும் சொல்லணும். ஏங்க இந்த மாரி ஆகி போச்சுங்க, அட்ரஸ் தெரியாம ஏற்றின்னு வந்தாச்சுங்க, அதுக்கப்புறம் நான் இவ்வளோ பணம் கேட்டேங்க, அப்புறம் இவ்வளோ போட்டாங்க, நீங்க வந்து நிற்கிறீங்கன்னு.
ஆ ஆ ஆ. ரைட்டுண்ணா ரைட்டுண்ணா.
இல்லை தப்பு வச்சுன்னு எங்க நேற்று சொல்லிட்டேன் நான், முந்தா நாளும் சொல்லியாச்சு.
ஓகே.
அவங்க இறக்கிட்டாங்க. இதுக்கே வந்து கிரெயினை திரும்ப அங்கேருந்து கிரெயின் வந்து இந்த இறக்கிட்டு திரும்ப இவரு கூட இன்னொன்னு சொன்னாங்க, அவர் வண்டி எடுத்துன்னு போட்டோம், ஏறலன்னா பின்னாடியே கிரெயின் போகும், அதுக்கு புஷ் பண்ணி விடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, போக சொல்லுங்கன்னு சொன்னாலும் அதெல்லாம் என் வண்டி போகாதுங்க, என் வண்டி ஆயில் குடிக்க டயர் போயிடும், அது போயிடும் இது போயிடும், நான் ஓட்டுறதுக்கு தாங்க வண்டி, மற்ற வண்டி போய் நான் அதுக்கப்புறம் பாண்டியிலேருந்து 7 லோடு போயிருக்குங்க, ஒரு வண்டி மீதி 6 வண்டி போய் இறக்கியாச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ம் ம். இப்ப சார் என்ன சொன்னார்னா, அந்த ஆபீஸ்காரங்களும் வந்தாங்க, பாதி தூரம் போய் வண்டி ஏறலன்னு சொல்லி அவங்களே வந்து ஒரு வேப்பு ஜாடை நிறுத்திட்டாங்க அப்படின்னாரு.
அப்புறம் இல்லைங்க, இவரு ஏற்ற மாட்டேன்றாரு, என் வண்டி ஏறாதுங்கன்னு சொல்லிட்டு.
ஓ.
இவரு கொஞ்சம் தூரம் சும்மா ஒரு 100 மீட்டர் ஓட்டிட்டு அந்த நான் மேடை பார்த்துட்டு இந்த மேடை என் வண்டி ஏறாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆபீஸ்காரெல்லாம் இவரு கூட போகல.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அது நான் என்ன சொல்றேன், பின்னாடி வந்த வண்டியெல்லாம் போய் இறக்குறாங்க.
ம்.
நேற்று 4 வண்டி இறக்குனாங்களாம்.
ஓ, சரி சரி சரிங்கண்ணா. ஓகே.
நேற்று 4 வண்டி இந்த ஆளே தான் சொல்றாரு, நேற்று 4 வண்டி இறக்குனாங்க, என் வண்டி கூப்பிடவே மாட்டாங்க. கூப்பிடுறாங்க, நீ போனா தானே இறக்குவாங்க, நீ இங்க நிற்கணும், என் வண்டி வராதுங்க.
ஆ. ம் ம்.
எப்படின்னா இவர் வந்து இந்த ஜாதி குடால போய் நிறுத்தின்னு 5,000 20,000 பணம் போட்டாதான் போவான் அப்படின்னாருல, அதே டைலாக் தான் இப்ப சொல்லுங்க.
ஆ ஆ. புரியுது புரியுது. இப்ப இதுக்கு மறுபடியும் ஏதாவது எதிர்பார்க்கிறாரோ?
அது கேட்கிறாரு.
ஆ ஆ
இல்ல அது கேட்கிறாரு. என்ன இவன் டிரான்ஸ்போர்ட்ல என்ன சொல்றான், எப்படியே இறக்கிறதுக்காக நம்ம ஏதோ போய் சொல்லிதான் ஆகணும், தரேன்னு சொல்லுங்க, ஏதோ 2,000 3,000 தரேன்னு கூட சொல்லுங்க அப்படின்றான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
நம்ம வாடகை ஒண்ணு பேசியாச்சு, நம்ம இடத்துக்கு நம்ம போய் தான் ஆகணும்.
அதான் அதான்.
நீ அங்க போய் நிறுத்தின்னு வந்துட்டு 20,000 கொடு 5,000 கொடுன்னா நாளைக்கு அதே இப்போ ஒரிசால இருந்து ஏற்றின்னு வர்றோம், எனக்கு விழுப்புரம்னு சொல்லிடுவான், விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல இதுல போயிட்டு இறங்கு, திருக்கோயிலூர்ல போய் இறங்கணும்னா அப்போ வந்து திருக்கோயிலூருக்கு 20,000 ரூபாய் பணம் கேட்பாரா?
ம். கண்டிப்பா தப்பு தான் அது. ம். ஆ ஆ. ம் ம். அதான் அதான் அதான்.
இதே வந்து அவருக்கு வந்து ஒரு இதாயிடும், புரியுதுங்களா?
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
இதே பழக்கமாயிடும்.
ம் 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 ம்.
என்கிட்ட வந்து கேட்டாரு, இதே வந்து தமிழ்நாட்டில் ஓடுற வண்டி, இது என்கிட்ட 2 வருஷமா ஓடுற, என்கிட்டயே வந்து நீ இவ்வளோ பஞ்சாயத்து பண்ற, நான் வெளில போயிட்டு நீ எவ்வளோ பண்ணுவேன்?
அதான் அதான்
அதுதான் எங்கேயே பஞ்சாயத்து தான் வந்தது. எங்க அங்க போய் நிக்க போகுது.
சரி சரி சரிங்கண்ணா.
எனக்கு வந்துட்டு அட்ரஸ் மாத்தி சொல்லிட்டாங்க.
ஆ
சரி உனக்கு தான் பில்லு கொடுத்துட்டாங்கல்ல. இன்னொரு பிரச்சனையும் பண்ணாரு, 2 டன் ஓவர் இருக்குன்னாரு. எங்க போயிட்டு விஜயவாடா போயிட்டு இது குண்டூர் போயிட்டு மிளகாய் ஏற்றுறதுக்கு எடை போட்டுருப்பாரு போல இருக்கு, எத்தனை டன் ஏற்றலான்னு.
ஆ ஓ ஆ ஆ
அங்கே போயிட்டு எனக்கு ஃபோன் பண்றாரு, 2 நாளாக வண்டி அங்கே நிற்கிது லோடு ஏற்றுறதுக்கு, மிளகாய் ஏற்றுறதுக்கு.
ஆ ஆ ஆ ஆ
ஏன் அங்கே நின்னா எனக்கு வந்து வேலை இருந்ததுங்க, 2 டன் ஓவர் இருக்குங்க, எனக்கு இதை கிளியர் பண்ணி கொடுங்க, 2 டன் காசு போட்டால் தான் வண்டி எடுப்பேன்னு குண்டூர்லேயே பஞ்சாயத்து.
ஆ ஓ புரியுது புரியுதுங்கண்ணா. இவர் கேரக்டர் இப்ப இந்த மாதிரி தான் இருக்கு.
2 டன், ஆமாம் 21 டன்னு தான் நீங்கள் சொன்னீங்க, 23 டன் வருது.
ஆ
அது எனக்கு வேமன் ஸ்லீப் பண்ணிட்டு குண்டூரில் எடுத்தது எல்லாமே என்கிட்ட டீட்டில் இருக்குது.
ஆ ஆ ஆ
அங்கே நிறுத்தினு எனக்கு இந்த 2 டன்னுக்கு காசு போட்டால் தான் நான் வண்டி எடுத்துன்னு போவேன்னாரு.
ம் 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 ஆ
நான் என்ன சொன்னேன், அது ஏற்றின்னு போகிறது எல்என்டி மெட்டீரியல், எல்என்டி கம்பெனியில் எடை போட்டு தான் இறக்குவாங்க, அதே போல் எம்டி எடை போட்டு தான் இது பண்ணுவாங்க.
ம்
அங்கே போய் உனக்கு ஓவர்னு சொன்னால் ரிசீவ்டு எடுத்துன்னு வந்தோம்னா நம்ம கம்பெனிக்காரன்ட்ட பேசி நம்ம வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம் ம் ஆ ஆ
எதுக்குமே வந்து நான் தான் சொல்றேன், நீ என்ன சொல்றது நான் சொல்றது தான் அப்படின்னும் போது நம்ம எவ்வளோதாங்க நம்ம இது பண்ண முடியும். ஒருத்தன் அனுசரிச்சு போறவனுக்கு நம்ம எவ்வளோ உதவி பண்ணலாங்க, புரியுதுங்களா?
அதான் அதான். ஆ கண்டிப்பா கண்டிப்பாண்ணா. ஆ ஆ
நம்ம எவ்வளோ வருஷமா நம்ம தொழில் பண்றோம், நம்ம வந்து அந்த மாதிரி இது நாங்க இருக்கிறோம்.
ஆ ஆ
எங்களுக்கே நீ பிரச்சனை கொடுக்கணும்னா அப்புறம் நீ என்ன யார்கிட்ட போய் இது பண்றது சொல்லுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
நாங்களே இங்க சங்கத்துல நாங்க தான் எல்லா பிரச்சனையும் முடிச்சு விடுறோம்.
எப்படி 2 வருஷமா இவர்கிட்ட லோடு கொடுத்துருக்கீங்கண்ணா? 2 வருஷம் எப்படி சமாளிக்கிறீங்க இப்ப இவரை?
2 வருஷம்னா அவங்க வந்து அதிகமா இப்படி ஒரிசா இப்படி இந்த லைனு கத்தாக் லைனு இப்படி தான் போவாருங்க.
ஆ
அது போனாலே வந்து லேட்டு தான், ஒரு நாள் 2 நாள் அப்படி லேட்டாக தான் போவார்.
ஆ ஆ
அது இல்லாமல் இப்போ குர்தா வந்து அனுப்பிச்சி விட்டேன், 60,000 ரூபா வாடகை அனுப்பிச்சி விட்டேங்க.
அதான் அதான். ம் ஆ
57 ரூபா அட்வான்ஸ் போட்டுருக்காங்க, 3,000 ரூபா தான் பேலன்ஸு.
ஆ
அதுவும் ஒரு இது பண்ணிக்கங்க, 3,000 ரூபா பேலன்ஸு.
ஆ ஆ
எனக்கு இவர் அட்வான்ஸ் இவர் அக்கௌண்ட்டில் வர்றது நான் டிரான்ஸ்போர்ட்லேயே கேட்கல. ரிசீவ்டு வந்தது நான் என்ன பண்ணேன், எப்பயுமே டிரான்ஸ்போர்ட்டில் 10% பேலன்ஸ் வைப்பாங்க.
ஆ ஆ
நான் 6,000 ரூபா பேலன்ஸ்னு சொல்லிட்டு 50 ரூபா லெக்க மாமூல் டிரான்ஸ்போர்ட் சலான் மாமூல் கட் பண்ணிட்டு கமிஷனை கட் பண்ணிட்டு 4,000 ரூபா அக்கௌண்ட்டில் போட்டு விட்டேன்.
ஆ ஆ ஆ
ஒரு பேலன்ஸே 3,000 ரூபா தான்.
ஆ
கமிஷன் வந்துட்டு 6,000 1,300 ரூபா போயிடுச்சுன்னா மீதி எவ்வளோ, 1700 ரூபா தான் போடணும்.
ஆ ஆ ஆ
நான் வந்து 4,000 ரூபா போட்டு விட்டுறேன்.
ஓ தெரியாம.
திருப்பி எனக்கு பேலன்ஸ் வந்து 15 நாள், ஆமாம் இல்லை எனக்கு 10% வைப்பான்னு சொல்லிட்டு அதை கால்குலேட் பண்ணி நான் போட்டேன்.
ஆ Okay okay. ஆ ஆ
திரும்ப பேலன்ஸ் எனக்கு வந்தது 3,000 ரூபா தான். நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், அதெல்லாம் இல்லைண்ணா நீ எனக்கு பணம் தரணும்னான்றான்.
ஆ ஆ ஆ
ஏன்னா அதையும் வாட்ஸ்அப்பில் அவங்க ஒய்ஃபுக்கு அனுப்பிச்சேன், ஏம்மா இந்த மாரி வந்துட்டு நீ வந்துட்டு இது பண்ணிய, இந்தாங்க டிரான்ஸ்போர்ட்டில் எவ்வளோ அட்வான்ஸ் உன் அக்கௌண்ட்டில் போட்டுக்கிறாங்க, எவ்வளோ பேலன்ஸ் வந்துருக்குதுன்னு பாருமா, நான் உனக்கு வந்து 2300 ரூபா எக்ஸஸாக போட்டிருக்காங்க அப்படின்ட்டேன்.
ஆ ம் ம்
அதுக்கும் ஒத்து மாட்டாங்க, ஒத்து வரலைங்க.
அதான் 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 அதான். ஓகே.
அது இந்த லோடு ஏற்றுனதுக்கு அப்புறம் தான் எனக்கு பேலன்ஸே வந்தது.
ஆ ஆ ஆ ஓ
ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டில் வந்து நம்ம ரிசீட் வந்தோன்னா ஒரு வாரத்தில் கொடுத்துருவோம், ஒரு 4 நாளில் கொடுத்துருவோம். காசு இருந்ததுன்னா நம்ம மறுநாளே போட்டு விட்டுருவோம்.
ம் ம்
ஆனால் எங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் நம்ம வாங்குறது ஒரு மாதம் ஆகும், 20 நாள் ஆகும்.
ம் ம் அதான் அதான்
இந்த மாதிரி கண்டிஷன் நம்ம போட்டதுனால இப்போ எனக்கே அதுல 2300 ரூபா வரணும்.
வரணும். அதான்
இதெல்லாம் வந்துட்டு எப்படி இவங்ககிட்ட வாங்குறது தானே?
புரியுது புரியுதுங்க.
இது நிக்கிறதுங்க, இதுக்காக நிக்க வச்சுலாம் அதை வாங்கணும்னு அவசியம் கிடையாது.
இல்ல அதான் இது இவரா பண்ணிக்கிட்டது.
இவர் ரெகுலராகவே இதை தான் எப்படின்னா வந்துட்டு போய் நிறுத்தின்னு அங்கே போய் நிறுத்தி இப்போ ஏன் மற்ற வண்டி இறக்கும்போது உன் வண்டி போகலன்னா அப்புறம் வந்து அவங்களுக்கு கம்பெனிக்காரன் கடுப்பாகுமா ஆகாதா?
ம். அதான் அதான் அதான்.
அவன் திரும்ப இதுவும் ஒரு ஆப்ஷன் சொல்லிட்டான்.
ஆ.
போய் இறக்கி வச்சு பாதி இறக்கி வச்சு போயிட்டு அந்த வண்டி கூடயே போயிட்டு இறக்கிட்டு திரும்ப வந்து நீ தான் கொண்டு போய் இறக்கி வைக்கணும். ஆனால் நீ ஏற்றின்னு வந்தது, நாங்கள் இங்கே இறக்கி போட்டோம்னா இங்கே வந்துட்டு இங்கே ஒரு செக்யூரிட்டி போட்டோம்னா அங்கே யாருக்கு ஒரு செக்யூரிட்டி போட முடியாது அப்படின்றான்.
ம் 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 ம்.
பக்கத்துலேயே ரோடு போல இருக்குது, எவனா வந்து ஒரு பீஸ் தூக்கின்னு போயிட்டானா என்ன பண்றது அப்படின்றான். என்ட்ரன்ஸ்ல இருக்குது இப்போ வண்டி.
அதான் அதான் அதான்.
அதை வாட்ஸ்அப்பில் இந்த நம்பர் தானே உங்களுக்கு, இதை வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன் பாருங்க.
ரைட்டுங்க. ஆமாங்க.
அந்த தூரத்துக்கு போய் இறக்கிறதுக்கு இவரால் முடியலன்னா இவர் வந்து எங்கே எங்கே போறாருன்னா என்ன இது அதிகமாக இல்லை இது. நான் அனுப்பிச்சி விட்றேன் பாருங்க உங்களுக்கு.
அனுப்பிவிடுங்க அனுப்பிவிடுங்கண்ணா, நான் பேசுறேன், அவர்கிட்ட பேசுறேன். ஆ ம்.
சொல்லிடுங்க. அவங்க வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு அதை பாதி இறக்கிட்டு சனிக்கிழமையே சொல்லிட்டாங்க. இவர் போக மாட்டோம் போக மாட்டோம்னு தடம் முடிச்சவர் லாஸ்ட் கண்டிஷன் இதுக்கு வந்துருக்கிறாரு, ஒத்து வந்திருக்கிறாரு.
ஆ.
சரி அதை செய்யுங்க, நான் போய் இறக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
அதான் அதான் அதான். ஓ ஓகே ஓகே ஓகேங்கண்ணா, புரியுது புரியுது.
புரியுதுங்களா?
ஆ.
அந்த அதை இறக்கிறதுக்கு தான் நானும் பேசினுக்கிறேன். ஒத்துழைக்கணுங்க, எதா இருந்தாலும் வந்து அவங்க ஒத்துழைச்சா தானே போகாது, என்னால் முடியாது, செய்ய முடியாது அப்படின்னா என்னதான் இது உனக்கு பட்டி கிடக்குறேன்னா நானா உன்னை பட்டி கிடக்க சொல்றான், உன் தலையெழுத்து இது.
உண்மை உண்மைங்கண்ணா. ம் ம். ஆ. அதான் அதான் அதான். ஆ.
மற்ற வண்டியெல்லாம் போய் இறக்கும் போது இவன் கேள்வி கேட்க மாட்டாங்களா?
கண்டிப்பாங்கண்ணா. ஆ.
நீ என்னைக்கு நீ அந்த 5000 ரூபா அங்கே போய் நின்று நம்ம வந்து எடுத்துன்னு போனா காசுன்னு கேட்டியா, அப்பயும் உன் மேல இந்த மரியாதைலாம் போயிடுச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா. அதான் அதான்.
வேணும்னா இன்னும் கூட இன்னும் 10 நாள் நிற்க வைக்க முடியும் என்னால் சொல்லி.
ஆ ஆ ஆ.
ஏன்னா நம்மளுக்கு மனசாட்சி இருக்குது, பாவமா இருக்குது.
அதான் அதான் அதான்.
புரியுதுங்களா? நான் பேசுறேன், நான் பேசினேன் அது என்னன்னு சொல்லிட்டு நான் கிளியர் பண்றேன்.
ம்.
நேற்று சனிக்கிழமை கிளியர் ஆயிடுச்சுங்க அது.
ஓகே. சரி சரி சரி.
நேற்று ஞாயிற்றுக்கிழமை நேற்று யாருக்கு அது இல்லாம இப்ப நின்னதுக்கு காரணம் வந்து ஹோலி பண்டிகை இவர் போனது.
ஆ. ஆ. ஓ ஓகே. ஆமா ஆமா ஆமா. ஆ
அப்படி இருந்து இறக்கி இருக்கிறாங்க. அப்படின்னு அவங்க என்ன சொல்றாங்க, ஹோலி தாங்க, லேபர் கம்மியா இருக்கிறாங்க, இருந்தாலும் பரவாயில்ல நீங்க வாங்க மேல வாங்க இறக்கிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
அன்னையில இருந்து கூட்டு தான் இருக்கிறாங்க. இவரே வேணும்னு நிறுத்தி வச்சுட்டு இருக்கிறது நான் இது ஒரு இதா இருக்குது அவருக்கு.
புரியுது புரியுதுங்கண்ணா.
புரியுதுங்களா? பின்னாடி போன வண்டி இங்க பாண்டியில இருந்து எத்தின்னு போன வண்டி அத்தனை வண்டி இறக்கிட்டுனா அப்புறம் நீங்க பாருங்க.
இறக்கி. அதான் அதான் அதான். ம் ம்.
இவர் மட்டும் போக மாட்டேன், எனக்கு ஏறாது, மேடு ஏறாது அப்படின்னு அந்த வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்றேன் பாருங்க, செக் பண்ணி.
அனுப்பிவிடுங்க அனுப்பிவிடுங்க. Right Right.
Okay okay.
நன்றி நன்றி. ஹலோ.
ஹலோ சொல்லுங்கண்ணா.
இப்போ இன்னைக்கு வந்து இறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க.
ஆ ஆ
ஒரே ஒரு ஆப்ஷனு, நீங்க வண்டியை வந்து பாதி லோடை இறக்கி வச்சுட்டு உங்க வண்டி வேறலைங்கிறதுனால மேலே போய் இறக்கிட்டு மறுபடியும் வந்து அந்த லோடை மீதி லோடை ஏற்றிட்டு போய் இறக்கிருக்கேன்.
ஆ ஆ ஆமாண்ணா.
அதுக்கு வேற வழி இல்லை, வேற ஆப்ஷன் இல்லை. இதை முதல்ல முடிச்சிருங்க.
ஆ சரிண்ணா.
ஓகே, அவர் மறுபடியும் உங்களுக்கு பேசுவார் இப்போ. ஆ
சரிண்ணா, கொஞ்சம் ஆள் வாடகை நான் டியூ கட்டணும், வண்டியை தூக்கிட்டு போகலாம்.
இங்க பாருங்க, இதுல அவர் தெளிவா சொல்றாரு, இது முழுக்க முழுக்க உங்களுடைய பிரச்சனை அப்படின்றாரு, உங்களுடைய தப்புன்ட்டாரு.
ஆ
இதில் நம்ம எங்க போய் ஆல்ட்டு கேட்கறது?
என்ன
நீங்க அதாவது ஒவ்வொரு ஸ்டெப்புக்கா வந்து அங்க மறுபடியும் ஒரு 15,000 20,000 கேட்டிருக்கீங்க, மறுபடியும் ஒரு 15,000 போட்டா தான் போகணுன்னு இருக்கீங்க.
இல்லைண்ணா, அவர் சொன்னது வந்து ஒரு ஊருண்ணா.
இல்ல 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 அண்ணா, அதாவது இப்போ நீங்க வண்டி ஓட்டுறீங்கன்னா நீங்க தயவு செஞ்சு இந்த ஃபோன் வாங்குங்க.
ஆ ஆ ஆ சரிண்ணா சார்.
லொக்கேஷன் அனுப்புறாங்கன்னா நீங்க அதை பார்த்துக்கலாம். இப்போ அட்ரஸ் வந்துருச்சு உங்களுக்கு, ஏத்துறதுக்கு முன்னாடியே அட்ரஸ் சொல்லிட்டாங்களா?
ஆ
இந்த மாதிரி இடம் சொல்லிட்டாங்களா?
ஆ சுந்தரகாடுன்னு சொன்னார்.
பில்லு வந்துருச்சு இல்லையா? அதான். அதாவது இப்போ இன்னைக்கு என்னன்னா, இப்போ இங்க ஒரு கோயம்புத்தூர்பாங்க, கோயம்புத்தூர்ல ஒரு 50 கிலோமீட்டர் போகலாம், 100 கிலோமீட்டர் போகலாம்.
ஆ ஆ ஆ ஆ
பில்லு பில்லு இல்லை, அதுதான் அதுக்கும் 5,000 ரூபா போட்டார்ல.
ஆமாண்ணா, இது 240 கிலோமீட்டர்ண்ணா. ஆ ஆமாம், அதுக்கு போட்டாருண்ணா. அந்த இறக்காதனால தானே 9 நாளாக நிற்கிதுண்ணா.
இப்போ டிலே பண்ணிட்டு இப்போ நம்ம தப்பு வச்சுக்கிட்டு நம்ம அவங்ககிட்ட ஹால்ட்டோட கேட்க முடியாது.
ஆ ஆ ஆ
நீங்க டக்குன்னு முதல்ல இறக்கி முடிங்க.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா, ரொம்ப நன்றி.
ரைட்ண்ணா. ஆ.